Polo Bharat Mata Ki Jai. எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் பாரத மண்ணிலேயே தோன்ற வேண்டுவனே, ஹிந்து பூமியிலே தோன்ற வேண்டுவனே. எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் பாரத மண்ணிலேயே தோன்ற வேண்டுவனே, ஹிந்து பூமியிலே தோன்ற வேண்டுவனே. சத்திய ஆர்வமும் நித்திய சேவையும் சாகச வாழ்க்கையும் வேண்டுவனே. பித்தனாய் மாறியே தொண்டுகள் செய்திடும் பெருமை கொள் வாழ்க்கையை வேண்டுவனே, பெருமை கொள் வாழ்க்கையை வேண்டுவனே. எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் பாரத மண்ணிலேயே தோன்ற வேண்டுவனே, ஹிந்து பூமியிலே தோன்ற வேண்டுவனே. ஏழை எளியவர் எங்கள் நன்னாட்டினில் என்றும் பசியார வேண்டுவனே. கோழைகள் இல்லாமல் வீரத்தொழில் செய்யும் கூட்டம் தொடர்ந்திட வேண்டுவனே, கூட்டம் தொடர்ந்திட வேண்டுவனே. எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் பாரத மண்ணிலேயே தோன்ற வேண்டுவனே, ஹிந்து பூமியிலே தோன்ற வேண்டுவனே. தேசம் அழைத்தீடின் பாசம் களைந்திடும் தெய்வீக நல்லருள் வேண்டுவனே. நீசத்தனம் நீங்கி நீதி துலங்கிட நித்தம் தொண்டாற்றிட வேண்டுவனே, நித்தம் தொண்டாற்றிட வேண்டுவனே. எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் பாரத மண்ணிலேயே தோன்ற வேண்டுவனே, இந்து பூமியிலே தோன்ற வேண்டுவனே. எண்பது கோடிக்கும் நன்மைகள் செய்வதே உண்மையில் முக்தி என்றோதுவனே. இப்பணி செய்வதில் எத்தகை துன்பமும் ஏற்றிடுவேன் இது சத்தியமே, ஏற்றிடுவேன் இது சத்தியமே. எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் பாரத மண்ணிலேயே தோன்ற வேண்டுவனே, ஹிந்து பூமியிலே தோன்ற வேண்டுவனே, மண்ணிலேயே தோன்ற வேண்டுவனே, ஹிந்து பூமியிலே தோன்ற வேண்டுவனே. போலோ பாரத் மாதா கி ஜெய். Bharat Mata Ki Jai.